எங்க வண்டி நிப்பாட்டிட்டு வாங்குங்க.
ஏட்டிங்க வண்டி நிறுத்ததுக்கு இடம் இல்லாட்டி நீ வாங்கிட்டு வா, நான் இருந்தாலும் நிக்கேன், போயிட்டு வா.
எங்க வாங்குங்க, என்னென்ன வாங்கணும்னு வாங்க தெரியல, கொஞ்சம் வாங்க.
எட்டி தட்டுக்கு வைக்க பழன்னு கேளு, அவிலே தருவாவ.
ஆமா, இவளுக்கு ஒரு கூறும் கிடையாது. மொத மொத மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிற தட்டுக்கு மட்டுமா பழம் வாங்கிட்டு போகணும்? கொஞ்சம் கூடுதலாக வாங்கிட்டு போனாதான் ஒரு நல்லா இருக்கும். அவைய பெரிய வீட்டுக்காரவிய வேற, நாலு பழத்தை கொண்டு போனால் என்ன நினைப்பாவ?
இம்மா வாங்கம்மா, எதுவும் பழம் எதுவும் வேணுமா?
ஐயா, இந்த தாம்பளை தட்டுக்கு வைக்கிற மாதிரி பழம் வாங்கலான்னு வந்தேன்.
பாருங்கம்மா, என்னென்ன பழம் வேணும்னு பாருங்க, பிடிச்சதை எடுங்க.
இங்க ஆப்பிள் பழத்தில் ஒன்றையும் காணோம்.
அம்மா இது உள்ள இருக்குமா, வெயில் படக்கூடாதுன்னு தூக்கி உள்ள வச்சிருக்கோம். நல்ல பழமா தான் இருக்குமா. ஆப்பிள் வேணுமா?
ஆப்பிள் எவ்வளவுயா?
இம்மா கிலோ இரநூறுவாம்மா.
ஏன் இப்போ ஒரு கிலோ ஆப்பிள் இரநூறுவாயா? ஆப்பிள் வாங்கி சாப்பிட்டா தானே தெரியும். வருஷத்துக்கு ஒரு தடவை யாராவது வீட்டை பார்க்க போனோம்னா ரெண்டு ஆப்பிள் வாங்கிட்டு போகிறது. இரநூறுவா ஆயிட்டோ? சரி, இப்போ ஆப்பிள் ஒரு கிலோ போட்டுருங்க. ஆரஞ்சு எப்படி?
ஆரஞ்சு நூறுரூவாம்மா. ஒரு சிப்பு வாழைப்பழம் வச்சிடட்டுமா? மாதுளம்பழம் இரநூத்தம்பது ரூபாம்மா. அதுல ஒரு கிலோ போடட்டுமா?
ஏன் எம்மா பழ விலையில இவ்வளோ அதிகமாகல இருக்கு, நான் இவ்வளோ இருக்குன்னு நினைக்கலையே.
இம்மா இல்லை வாங்க, கொஞ்சம் குறைச்சு போட்டு தாரேம்மா.
அப்போ இந்த ஆரஞ்சு ஆப்பிள் மாதுளையில ஒவ்வொரு கிலோ எடுத்துருங்க தாத்தா.
ஆ எடுத்து தாரேம்மா.
இந்த தண்ணி பழத்துக்கு எவ்வளவு?
கிலோ முப்பது ரூபாம்மா.
அதில் ஒரு அஞ்சு கிலோ வார மாதிரி ஒரு பழம் எடுத்து போட்டுருங்க தாத்தா.
ஆ போட்டு தாரேம்மா. பையனும் கொண்டு வந்திருக்கியா?
ஐயா கொண்டு வரலையே.
சரிம்மா, இரு பையில போட்டு தாரேன்.
ஆ சரி தாத்தா. மழை வேற வார மாதிரி இருக்கே, மழை வர சேரக்குள்ளே போகணும் வீட்டுக்கு வேற. மழை வந்துட்டுனா பிறகு எங்கிட்ட போய் ஒதுங்குது?
என்னம்மா நீ கேட்ட பழம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேம்மா, வாங்கிக்கிடுங்கம்மா.
அந்த தாத்தா எவ்வளோ ரூபா ஆயிட்டு?
அம்மா ஆரஞ்சு ஆப்பிள் மாதுளம்பழம் எல்லாம் ஒவ்வொரு கிலோ வச்சிருக்கு. அப்புறம் இந்த தண்ணி பழம் ஒரு ஆறு கிலோ வச்சிருக்குமா. மொத்தம் இருமா கணக்கு போட்டு சொல்லுதேன். மொத்தம் எண்ணூத்தம்பது ரூபா ஆயிடுச்சுமா.
ஏன் எப்பா அவ்வளோ ஆயிட்டோ? கையில் அவ்வளோ துட்டுலேயே ஐநூறுரூவா தான் இருக்குது. இருங்க அவியல்கிட்ட வாங்கி தரேன்னு.
ஆ சரிம்மா, கூட நாலு வாழைப்பழம் வச்சிருக்கேம்மா, வச்சுக்கிடுன்னு.
ஆ சரி தாத்தா, இருங்க துட்டு வாங்கி தரேன். ஏங்க
ஏம்டி வாங்கிட்டுனா வா, இங்க வண்டி நிப்பாட்டி நிக்க முடியல.
எங்க துட்டு கம்மியாக இருக்குங்க, ஒரு முந்நூற்றம்பது ரூபா கூட வேணும்.
ஏம்டி எவ்வளோக்கு வாங்கின பழம்?
எங்க எண்ணூற்றம்பது ரூபா எங்க?
எண்ணூத்தம்பது ரூபாய்க்கு பழம் வாங்கினியா?
ஆமாம், இன்னும் பத்து கிலோமீட்டர் தள்ளி பண்ணி அமையம் போட்டுருங்க. இங்கே பக்கத்தில் வாங்குங்க, வந்து வாங்க சொன்னாலும் வாங்க மாட்டாவ. தூரத்தில் நின்று கேள்வியாக கேட்டுட்டு கிடப்பாவ. இங்கே வந்து பார்க்க வேண்டியதானே பழ விலை எவ்வளோ இருக்குன்னு. ஐயா வரட்டும், ஏன் வாங்கி தரேன்.
ஆ சரிம்மா சரி.
ஏட்டி எண்ணூத்தம்பது ரூபாய்க்கு என்ன பழம் வாங்கின? ஒரு ஆப்பிள் ஒரு ஆரஞ்சு ஒரு தட்டுக்கு வைக்கிற அளவுக்கு வாங்கிட்டு வர வேண்டியதுதானே?
எங்கள் மாப்பிள்ளை வீட்டு எவ்வளோ பெரிய வீடுங்க, அவிய வீட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு பழமும் வாங்கிட்டு போவா. என்ன நினைப்பாங்கங்க? துட்டை கொடுத்துட்டு வாங்க போவான்.
ஏட்டி அவ்வளோ பழம் வேணாம் டி.
அந்த துட்டை கொடுத்துட்டு வாங்க, நான் போகிறேன்.
சொல்லுதது கேட்கலான்னு பாரு. எண்ணூத்தம்பது ரூபாய்க்கு பழம் வாங்கிட்டு நிக்கா. தாத்தா குறைச்சதும் போட மாட்டீங்களோ?
இப்போ குறைச்சு தான்ப்பா சொல்லியிருக்கேன்.
யாம்டி ஒத்தரோசா வாயை பிளந்த மணிக்கே இருக்க, வாயை மூடு. கொசு வாய்க்குள்ள போயிட்டு மூக்குள்ளே வந்துட்டு.
ஏட்டி எவ்வளோ பெரிய வீடு பத்தி அப்படி இந்த வீட்ல எப்படி ராணி வாழ போறா? ஏட்டி இவ்வளோ பெரிய வீட்டை சினிமால தான் பார்த்துருக்கேன்.
ஏட்டி கண்ணை வைக்காத மட்டி.
ஆமாம், இவிய மோவா வீட்டில் கண்ணை கொண்டு வைக்கிறாவ. கண்ணை வச்சுட்டு நாங்கள் இதில் பார்க்க கண்ணை வைக்காவலாம் கண்ணு. ஏத்த பாட்டி இவ்வளோ பெரிய வீடு இருந்து இப்ப என்ன பிரயோஜனம்? வந்து அரை மணி நேரம் ஆயிட்டு வாசல் நின்று ஒரு ஆட்கள் கூடி உள்ளே வாங்க ரெண்டு சூசை குடிங்கன்னு சொல்லுது. அதுக்கு ஆளை காணோம். தொண்டை வேற அவ்வளோ நேரம் வண்டி ஓட்டி வறண்டு போய் நிக்கி.
எம்மா உன் தில்லாலங்கடி வேலையை கொஞ்ச நேரம் அடக்கி வச்சுட்டு இருமா, இங்கேயும் வந்து காமிச்சிட்டு இருக்காமே. ஜூஸ் வேணுமா ஜூஸு? சும்மா இருமா, போகிற வழியில நானாலும் துட்டு போட்டு வாங்கி தரேன். ஏட்டி நீ ஆம்ட்டி இப்படி வாயை திறந்த மணிக்கு இருக்க வாயை அடம்டி.
ஏட்டி அது என்ன செவுத்துல எல்லாம் லைட் எரியுது?
இம்மா நான் என்ன மாட்டியா வச்சிருக்கேன் என்கிட்ட கேட்குறிய? நான் மாட்டின மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு கிடக்கா.
ஏட்டி இந்த புஷ்பா கொஞ்சம் பான் போட்டு பாருங்களேன்டி, எங்கே நிற்கான்னு தெரிய மாட்டேங்கி. வந்தானே போய் பெல்லடிச்சு உள்ளனாலும் போகலாம்.
ஏன் அத்தை பாட்டி சும்மா இருங்க, புஷ்பாக்கா வரட்டும். நீங்கள் பாட்டு போய் ஒத்தையில பெல்ல கில்ல அமைக்கிறாதிய. இந்த மாதிரி பணக்காரைய வீட்டில் வீட்டுக்குள்ளே நாய் வளர்ப்பாவ, நல்ல எலும்பு நினச்சி கடிச்சு தூக்கிட்டு போயிட போகுது. எனக்கு இருக்கிறது நாலு எலும்பு தான்.
ஏன்டி இப்படிலாம் சொல்லி பயமுறுத்துத?
அடா ஆமாம், நீங்கள் படத்தில் பார்த்தது இல்லையோ? இந்த மாதிரி பணக்காரவி எல்லார் வீட்லேயும் நாய் இருக்கும், கார் இருக்கும். கார் வெளியில் இருக்குது, அப்போ நாய் உள்ளே இருக்குன்னு தானே அர்த்தம்.
இம்மா நீ பார்க்காம சும்மா என்னாலும் வாயை போட்டு உருட்டிட்டு அடக்காம இரு.
ஏட்டி என்ன பளபளன்னு இருக்கு பத்தியாம்டி. வாசல்ல சுவாத்தப்பட்டு குழச்சி சாப்பிடலாம் போல இருக்குட்டி, அப்படி இருக்கு. அப்புறம் அந்த பொம்பளை வாயை கக்கூஸ் கழுவுற கம்பு மாதிரி இருக்காம எப்படி இருக்கும்? நம்மளை பார்த்து எப்படி முடியாது சிரிக்கும்.
காசு பணம் இன்னத்துக்கு இருந்து என்னத்துக்கு நாள முடியும்? இன்னைக்கு செத்தா ஒரு ரூபா காசு கூட நெத்தியில் வைக்க மாட்டாவ. இருக்க வரைக்கும் சந்தோஷமா மக்களோட பேசி சிரிச்சு வாழ்ந்துட்டு போயிடணும். காசை சேர்த்து வச்சு அப்படி இருந்து என்னத்துக்கு ஆகுது? சரி நின்று நின்று காலை கெடுக்குது. வந்தாலும் ஒரு ஓரமாக சீட்டை போடுவோம். வந்த உடனே போக முடியும் உள்ள.
ஏன்டி கேவலப்படுத்தாம கொஞ்ச நேரம் நில்லும்டி, அங்கேயும் இங்கேயும் போய் உட்காராதமட்டி. என்ன டீ நினைப்பாவ?
ஏன் அதை பற்றி கால் வலிக்கு எப்படி நின்றுட்டு எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஒரு ஓரமாக இருக்கேன் நான் அந்தால.
ஏட்டி இரும்டி வருவாவ.
ஏத்தே
ஏட்டி வந்துட்டே ஏன்டி இவ்வளோ நேரம்?
ஏட்டி இந்த பழங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு லேட் ஆயிட்டுதே.
சரி மொவ எங்கே போவம்டி உள்ள? ரொம்ப நேரம் ஆகிட்டு வந்து வெளியில நின்றுட்டு என்ன நினைக்க போறாவ? இங்கே வெளியில வந்து நின்றுட்டு இருக்கோம்.
ஏன் தே யாரும் உங்களை வந்து வாங்கன்னு சொல்லலையா?
ஏம்மா இவ்வளோ பெரிய வீடாக இருக்கலாமா? நம்ம வீடு மாதிரி நாலு செவரா இருக்கு, வாசல் வந்து நின்னோடனே கண்டுபிடிக்க. இவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி கிடக்கு. இதில் அவைய எந்த ரூமில் இருப்பாவளோ? நம்ம வந்திருக்க தெரியுமோ தெரியாதோ?
ஏன் ஏம்மா என்ன சப்போர்ட்டு போடுது கிளவி.
ஆ சரி அவைய வரட்டும் தே. வண்டி நிப்பாட்ட போயிருக்காவ, அவையிலும் வரட்டும் போவோம்.
ஏட்டி பழம்லாம் வாங்கினியா?
ஆ வாங்கிட்டேன் தே.
டி ரெண்டு ரெண்டு வாங்காமல் கொஞ்சம் கூட வாங்கியிருக்கலாம்ல.
இது எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ வாங்கியிருக்கேன் தே, நிறைய தான் இருக்கு.
அப்படியாம்மா? சரி சரிம்மா.
குந்தாணி கூட பழம் வாங்கிட்டு வந்தேன்னுச்சு, நமக்கு எதுவும் வாங்கிட்டு வந்துச்சா? அவ்வளோ தூரம் வண்டி ஓட்டி பாடாப்பட்டு வந்திருக்கு. தொண்டை வேற ஒரு மாதிரி கவ்விட்டு கிடக்கு. ஒரு ஜூஸ் டப்பா வாங்கிட்டு வந்தாங்கன்னு ஓரமாக இருந்து குடிச்சிருக்கலாம். இத்தை தண்டி வீடு இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு ஜூஸு கூட தர ஆள் கிடையாது.
ஆ அத்தை.
அடுத்து இங்கிட்டு யாரு சந்து பந்தா வராங்கப்பா. ஆ வாங்க மாப்பிள்ளை தம்பி, என்ன சௌக்கியமா?
ஏக்கா நல்லா இருக்கேங்க்கா, நீங்க எப்படிக்கா இருக்கீங்க? அத்தை வாங்கத்தே, ஏன் தே வெளியில வந்து நின்ட்டிய? வாங்க உள்ள வாங்கத்தே.
ஆ வாரம் மக்களே வாரம். மாமா வந்து வண்டியை கொண்டு விடுறதுக்கு போயிருந்தானா, அதான் மக்களே இங்கே நின்றுட்டோம்.
உள்ள வாங்கத்தே.
ஏன் அம்மா என் மருமவன் என்ன அழகா வாய்க்கொள்ளாம அத்தை அத்தைன்னு கூப்பிடுதா.
ஏக்கா உள்ள வாங்கக்கா. வாரம்பா வாரம், உள்ள போங்க வாரம். என்னம்டி நாலு முடி உள்ள வாங்கன்ட்டு சந்துக்குள்ள வராரு. இந்த மாதிரி பெரிய பெரிய வீட்டுக்கு கதவு இருக்காதோ, சந்துல தான் போவாயிலோ?
ஏம்மா போமா ரொம்ப நீட்டாம.
கிளவி வேற அந்த ஆளை கிடக்கிறதுல துள்ளிட்டு கிடக்கு. நம்மளுக்கு என்ன சந்துக்குள்ள போனா என்ன பொந்துக்குள்ள போனா என்ன, போவோம்.
இதே வீட்டை பத்திலாத்தே.
ஆமாம் மக்களே, நான் இந்த வீட்டில் வாழ போகிறேன்னு நினச்சேன். என் மனசெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா மக்களே? சரி வாமா உள்ளே போவோம்.
ஏ அம்மா என்ன அளவா கட்டி போட்டிருக்காவ ஏட்டி. ஒரு இடத்துல ஒரு குப்பை ஒரு தூசி கிடக்காவ தேட்டி நெட்டவல்லி. நம்ம வீடுனா அவ்வளவு ஆவாம தான் கிடக்கும். படுக்கிற இடமே குப்பை தொட்டி மாதிரிலாம் போட்டு வச்சிருப்போம். இவிய பாரும்டி என்ன அழகா இருக்குன்னு. இந்த வீடு என்ன அழகா இருக்குன்னு.
ஆமாம் டி புஷ்பா, நமக்கு ஒரு வீடு இப்படி கட்டுவோம் டி. பிள்ளைலாம் கொஞ்சம் பெருசா ஆகட்டும், கட்டுவோம்.
ஏங்க நான் வீ நம்மளும் இது மாதிரி கட்டணும்ல ஆசைப்படலை. நமக்கு இருக்க சூழ்நிலைக்கு நம்ம வீடு போதும். இந்த வீட்டை பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு, அதனால சொன்னேன். இதே மாதிரி வீடு கட்டணும்ல ஒன்றும் இல்லை.
ஏட்டி வந்ததுலேருந்து பார்க்க இந்த மாப்பிள்ளைக்கு அம்மா எங்கே காணோம்?
சும்மா நல்லா அது பீத்திக்கிட்டு வாயை பத்திக்கிட்டு தெரியும். இப்போ வீட்டுக்கு வேற வந்திருக்கோம், என்ன செய்யுதுன்னு தெரியல. ஒரு கப்பு காப்பினாலும் தருமா இல்லை அப்படியே விரட்டி விடுதான்னு தெரியல.
ஏன் டீ சத்தம் மட்டும் பேசாதட்டி, சும்மா இரும்டி நெட்டவல்லி.
ஏன்க்கா உண்மையை தானே சொன்னோம்.
ஏம்மா நீ உண்மையும் சொல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேண்டாமா, பேசாமல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வாயை பற்றிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ அக்கா மாமா வாங்க வாங்க. இதை சாப்பாடு ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
இல்லை மக்களே, சாப்பிட்றதுக்கு நேரம் கிடையாதுமா. நாங்கள் ராணி ஒத்தையில விட்டு வந்திருக்கோம். பத்திரிக்கை நிறைய இடத்துல கொடுக்கணும். மொதல் பத்திரிக்கை மாப்பிள்ளை வீட்டுக்குள்ளே வரணும், அதனால தான் கொடுக்கலான்னு வந்தோம்.
என்ன மாப்பிள்ளை ராணியை பக்கம் எங்கள் ஊர் பக்கம் ஒன்றையும் காணோம், அப்பப்போ வாங்க. ஏக்கா வாரேங்க்கா. இதே அது பரவாயில்ல, சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட்டு போங்க. இப்போ உங்க அம்மா எங்க வந்ததுலேருந்து அம்மையை காணோம், அவைய எங்க? மாமா அவைய ஒரு கோயில் விசேஷமா வெளியில போயிருக்காவ. ஆடி மாசம் வருதுல, மொத்தம் திருவிழாக்கு இந்த டொனேஷன் வேலையா வெளியில போயிருக்காவ. நான் மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்தேன். அப்படியே மக்களே, அப்ப அம்மா இருக்காதப்போ பத்திரிக்கை எதுவும் கொடுத்துட்டு போன எதுன்னு நினைப்பாவளோ? இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாட்டி வேணா வரட்டுமாமா? வேணாம் மாமா, நீங்க அங்க இங்கேயும் அலைய வேண்டாம், நீங்க தந்துட்டு போங்க, நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிடுது, அவைய ஒன்றும் நினைக்க மாட்டாவ. ஏன் இப்ப திருவிழான்னு தான் ஞாபகம் வருது. ஆடி மாசம் எங்க ஊர்ல இருந்தா நல்ல திருவிழாவா இருக்கும். புது மாப்பிள்ளை எங்க ஊருக்கு வாங்க திருவிழாவுக்கு.
ஆமா ஆமா
ஆ வாரம்க்கா வாரம்க்கா.
மக்களே, ஒரு தட்டு எடுத்து தரிய மக்களே. அப்போ பத்திரிக்கை வச்சுட்டு நாங்கள் கிளம்புதோம்.
எதுக்குக்கா இப்படி அவசரப்படுதி? அவைய தான் சாப்பாடு ரெடி பண்றேன்னு சொல்றாவில, சாப்பிட்டு அந்த அளவு பொறுமையா போவான், என்ன அவசரமோ.
ஏ எம்மா கூடுகட்ட சிரிக்கி எங்கே வந்தாலும் சோறுலையே தான் கிடப்பா. இவளுக்கு வயிறா வேற என்னன்னு தெரியல. கேவலப்படுத்துறதுக்குனே வாராமா சோறு சோறுன்னு சோறுன்னு.
அவிய கிடக்காத நெட்டவல்லி, நம்ம ரெண்டு சாப்பிட்டு போவோம். என்னத்துக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு பட்டினியா போவ? வீடே இவ்வளோ பெருசாக இருக்கு, சோறு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் போவோமே.
ஆமாட்டி அவைய போனா போவாட்டு, நம்ம சாப்பிட்டு போவோம் என்ன? ஏக்கா நீங்க அந்த ஆளு இருந்து சாப்பிட்டு போனா போதும்.
இல்லை மக்களே, அவ்வளோ நேரம் இல்லை மக்களே.
ஆமாம் தம்பி போகணும். ராணி எல்லாம் ஒத்தையில இருக்காவ, நிறைய வேலை கிடக்கு.
இன்னொரு நாள் வாரோம்பா, கண்டிப்பா வந்து சாப்பிடுதோம். ஏன் அம்மா அம்புட்டும் ஆசையில தீயள்ளில கொளுத்துது.
இதே கூட வாரதுக்கு சும்மா வந்திருக்கலாம். இதுகளும் ஒன்றும் வாங்கி தராது, தரவிலே விடாது.
நெட்டவல்லி, அப்போ இன்னைக்கு நம்மளுக்கு வாச்ச சாப்பாடு புஷ்பாக்கா விட்டு பழைய சோறு தான் நினைக்கிறேன்.
வேற என்ன பண்ண, இது கூட வந்தோம்னா பிரியாணி கோழி கறியுமா கிடைக்கும், பழைய தான் கிடைக்கும்.